மராத்தியர்களில் இருந்து பார்க்க போகிறோம். மராத்தியர்களில் வந்து அஷ்ட பிரதானின் பொறுப்புகள், எட்டு பேர் இருக்காங்க. அவங்களோட பொறுப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாம். பந்த் பிரதான் ஆர் பேஷ்வா அப்படின்னா பிரதம அமைச்சர். அமர்த்தியா ஆர் மஜும்தார், மஜும்தார்னாலே அமௌண்ட், நிதியை வந்து ஜூம் பண்ணி பார்க்கணும், நிதி அமைச்சர். சுர்னாபிஸ் சச்சிவ் செயலாளர். அப்புறம் வாக்கிய நாவிஸ் அப்படிங்கிறவர் வந்து உள்துறை அமைச்சர். சாரி நௌபத் சாரி நௌபத் ஆர் சேனாதிபதினா தலைமை தளபதி. சுமந்த் ஆர் துபீர் அப்படின்னா சுமந்த் துபீர்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். நியா நியாயதிஸ் அப்படின்னா தலைமை நீதிபதி. பண்டிட் ராவ்னா தலைமை அர்ச்சகர். பேஷ்வானாலே பிரதம அமைச்சருங்கிறது தெரியும். நிதியமைச்சர் அமர்த்தியா மஜும்தார்னா அமர்ந்து உட்காந்து நிதி எண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். மஜும்தார் வந்து நிதியை ஜூம் பண்ணி பார்க்கணும். சுர்னாபிஸ் சச்சிவ், சுர்னாபிஸ் அப்படின்னா அவங்க நாவலில் அவங்க ஒரு நல்ல செயலாளர், செயலருங்கிறது ஞாபகத்தில் வரணும். அப்புறம் வாக்கிய நாவிஸ்னால் உள்துறை அமைச்சர். இந்த அமைச்சராக இருக்கிறவனுக்கெல்லாம் வாக்கியம் வந்து நல்லபடியாக தான் பேசணும், உள்ற உள் இருக்கிறத தான் பேசணும். சரி நௌபத் சேனாதிபதி அப்படிங்க, அதாவது சேனாதிபதிங்கிறது தலைமை தளபதி. சுமந்த் அர்துபீருங்கிறது வெளியுறவுத்துறை அமைச்சர். நியாயாதிஸ்னா நியாயத்துக்கு தீர்ப்பு கொடுக்குற யாருன்னா நீதிபதி தான் கொடுப்பாங்க. பண்டிதர்னு சொல்லுவோம், பண்டிட் ராவுங்க பண்டிதர்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவர் யாருன்னா தலைமை அர்ச்சகர்.